வழக்கறிஞர் துணைச் செயலாளர் முத்துப்பேட்டை முத்துப்பேட்டை ஒன்றியம் இதை சுற்றிய பகுதியில் இருக்கக்கூடிய சீர்கேடுகளை கண்டித்து நான்கு சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பெருமுனை கண்டன பொதுக்கூட்டத்திற்கு வங்கி வந்திருக்கக்கூடிய எங்களுடைய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன் அதை போல முத்துப்பேட்டை பகுதியுடைய பொதுமக்கள் வர்த்தகர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம் இன்னும் கூடுதலாக காவல்துறையில் இருக்கக்கூடிய காவலர்களுக்கும் அதனுடைய உயர் அதிகாரிகளுக்கும் என்னுடைய புரட்சிகர வார்த்தைகளை தெரிவித்துக் கொண்டிருந்தோம் இன்னும் பொறுத்தப்பட்டிருக்கக்கூடிய உழவுகளுக்கே எங்களுடைய புரட்சிகர வாழ்த்துகளை தெரிவித்துக் கொண்டிருந்தோம் அடுத்தது முக்கியமா புரட்சிகர வார்த்தைகள் பேரூராட்சி நிர்வாகத்துக்கு எங்களுடைய நிச்சார்ந்த புரட்சிகர வார்த்தைகளை தெரிவித்துக்கிறோம் எனக்கு நிறைய வருது பேசணும்னு ஆனா இரண்டுமா வருது ஆனா பேசினா அது சரியா இருக்காது அந்த இடமும் நாயகம் எல்லாம் போயிடுது எங்களுடைய முன்போடி முத்துப்பேட்டையினுடைய எங்களுக்கு வழிகாட்டிய அண்ணன் செம்ம அவர்கள் வந்து தன்னுடைய உண்டு கிடங்குல இருந்ததை பேசும்போது அந்த தம்பி கார்த்தி இரும்போன்காந்தி நாங்கள் எல்லாம் உயர்ந்து பார்த்து போயிருக்கோம் அப்படி நான்கு மணி வீட்டு காலங்களா promote பண்ற மாதிரி பேசுறீங்க offer ஊட்டும் பேசுறீங்க உங்களுடைய பேச்சு உங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று செல்லமணி சீமான் பேசுறதா இருக்கட்டும் அவருடைய படை வீரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் பேசுறதா இருக்கட்டும் ஆத்திரமூட்டுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு எவ்வளவு ஆத்திரமூட்டின வழி பேசுறாலும் உங்களுக்கு மண்டையை ஏறுவீங்க கொஞ்சம் கூட மண்டையில ஏறுவீங்கிறதுனால தானே கடுமையான இப்பொழுது இந்த ஆத்திரமாக பேசியும் உங்களுக்கு சிவனங்காவது ஊர்ல சங்கு மாதிரி ஆயிடுச்சு உங்களுக்கு நேற்று பேர் வச்சுக்கு நான் போறேன் நேற்று பேர் வச்சுக்கு போற கடந்த ஒரு ஏழாவது மாசம் செப்டம்பர் மாதம் வந்து இங்க முத்துப்பேட்டையில இருக்கக்கூடிய பகுதி வந்து இந்த ஹைவேஸ் இருந்து ஆத்தல் விற்பதாக அனுப்பினாங்க ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க அந்த அறிவிப்பு அடிப்படையில வந்து இங்க இருக்கக்கூடிய ஆத்திரம் விற்பதெல்லாம் அனுப்பிட்டு நீங்க அதை எடுக்கிற அப்படின்னா அங்க நாங்கள் அதை கட்டினோம்னா அதுக்கு அவராத விதிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இது வந்து நெடுஞ்சாலை துறை சார்பா அதை ஆக்கிரமிப்பு எடுத்தாங்க அதுக்கு ஒரு ஆர்டிஐ பெட்டிஷன் போட்டு கேட்டிருந்தோம் அந்த பெட்டிஷன் என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா இந்த அறிவிப்பு கொடுத்தீங்களே பேரூராட்சி சார்பாக ஆக்கிரமிப்புகளை நெடுஞ்சாலை பகுதியில் இருந்து ஆக்கிரமிப்பு கொடுத்திருக்க முடியாத பகுதிகளில் இருந்து எடுக்கிறதுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்தீங்களே யார் இந்த அறிவிப்பை உங்களுக்கு கொடுத்து சொன்னாங்க எத்தனை இடத்துல நீங்க ஆக்கிரமிப்புகளை எடுத்தீங்க ஆக்கிரமிப்புகளை எடுக்காத இடத்துல நீங்க ஆக்கிரமிப்புகளை எடுத்து அதுக்கு நீங்க எவ்வளவு அபராதம் இருக்கீர்கள் இப்படி அதுல நிறைய கேள்விகள் கேட்டிருந்தோம் ஆக மாவட்ட ஆட்சியத்தை கேட்டிருந்தோம் மாவட்ட ஆட்சியர் வந்து முத்துப்பேட்டை பேரூராட்சி செயல் அலுவலர் வந்து அதுக்கு பதில் அங்க இருந்து அசல் முடிவை அனுப்பி வச்சுட்டாங்க வச்சது செப்டம்பர் மாசம் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த மனு இங்க வந்துச்சு இப்ப என்ன எட்டு ஒன்பது பத்து பதினொன்று மாதங்கள் அந்த மனுமுறை நிலை என்ன என்ன நேற்று போய் கேக்குறோம் அனுப்பிட்டாங்களா வந்துருச்சா அது வந்து வந்திருக்கா இல்ல இமெயில் செக் பண்ணி பாக்குறேன் அஞ்சு மாசமா மாவட்ட ஆட்சி இருந்து அனுப்பப்பட்ட ஒரு மனுவை நிலை அதுதான் அந்த மனுவை புரட்சித்தீங்களா அது மத்திய மன்னர் மண்டி கேட்க வந்தோம் அது உரிமை இருக்கா என்று கேட்டதுக்கு நாங்க தேடி பார்த்து வெள்ளிக்கிழமை நாங்க பதில் சொல்றோம் அப்படின்னா சரி நீங்க வெள்ளிக்கிழமை பதில் கொடுத்தாலும் தெரிந்தாங்க கொடுக்கா உங்களுடைய நிலை என்ன என்பதை முத்துப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் முத்துப்பேட்டை ஒன்றிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் பெரிய பகுதியில் இந்த கண்டன கூட்டத்தை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம் இது ஆரம்பம் எங்க அண்ணன் செல்வம் சொன்னு சொன்னாங்க முத்துப்பேட்டையில் இருக்கக்கூடிய பதினெட்டு வார்டுகளே இனி ஒவ்வொரு நாளும் நாங்கள் களமாடுவோம் முத்துப்பேட்டைகள் இருவர்களையும் இருந்த நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை சட்டத்தினுடைய உறுதியை கொண்டு அப்புறப்படுத்திய அந்த உறவுகளுக்கு நாங்கள் இனி நாங்களும் அந்த போராட்ட போராட்டத்தை உறுதியாக நிறுத்தப்போகிறோம் இனி முத்துப்பேட்டையில் இருக்கக்கூடிய அனைத்து நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை உறுதியாக இருந்து நாங்கள் தளமாடி அதை அப்புறப்படுத்தி காட்டுவோம் நம்ம பாருங்க அந்த பகுதியில் ஒரு கோலம் அந்த கோலத்தோட பேரு இல்ல மங்கம்மா சக்கரம் அன்றைக்கு பேரா பேரூராட்சி உடைய பேரூராட்சி அலுவலக காதல் இருக்கு நான் பேசிட்டு இருக்கிறது எங்க அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு அந்த மங்கம்மா சக்கரம் நீங்களுக்கு சொல் உங்களுடைய பேரூரின் கட்டுப்பாடுகளுக்கு முடியும் அண்ணன் போது உள்ள கிழங்கு பேசும்போது பேசுறாங்க இது திராவிட மாடல் இது திராவிட மாடல் ஆண்டுகள் ஆட்சி கிழக்கு சாட்சி என்னப்பா உங்களுக்கு திராவிடமுனால என்னன்னு தெரியல தமிழ் தேசியம் என்னன்னு தெரியல திராவிடம் என்ன கேட்ட பல கதைகளை நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க சரி உங்களுக்கு கையில மக்கள் எது ஆட்சியை கொடுத்துட்டாங்க நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க புயல் வந்துச்சு போட்ட சூட்டு வந்துடுங்க மழை பெருமழை வந்துச்சு போட்ட சூட்டு வந்துடுங்க இதை தவிர

இந்த தலைவர்கள் முன்னேற்ற முன்னேற்ற கழக நாங்கள் சொல்றோம் நீங்கள் படங்காட்ட நரைகள் நீங்கள் படம் காட்டும் நாங்கள் நாங்கள் காட்டு புடிகள் அதிலும் நாங்கள் சுடுவாய்ப்புடிகள் அதிலும் நாங்கள் உறுதியாக நாங்கள் விடுவாய்ப்புகள் இனி நாங்கள் நடைமுறைகள் திராவிட பள்ளிகளையும் ஓணங்களின் கலந்துரை நாங்கள் எங்கள் அங்கு சென்றவரை சீனாளர்களுடன் அவர்கள் கூடியவர் கட்சியின் இந்த பெரும்புறை இனி உங்களுடைய ஆட்டமெல்லாம் இன்னும் சிவகாரங்கள் தான் அந்த முறை அதிகம் சந்திச்சு போன அண்ணன் ஒரு சாய ஆரம்பிச்சாங்க அதை வட்டிக்கிட்டு இந்த வாடகை வாய்கள் இந்த ஆலோசனை அடிமை நகர விளக்கக்கூடிய விடைச்சார எல்லா ஊரகங்களையும் சொல்ல விடைச்சார கூட இருந்தாங்க எப்போ பாரு நீமுந்தாவடைய நக்கி கோசின்னு அவரை நாங்க சொல்றோம் அண்ணன் போய் ரஜினியை சந்தித்து சந்தித்து அவர் மேல ஒரு சாயகத்தை புகுந்துங்கள ரொம்ப நாள் பாஷா பாஷா இருக்காங்களே அவர்களுடைய சிறைவாசியாக வந்து கொடும் சிறை அனுபவத்தை அவர் வாழ்நாள் முழுவதும் அவருக்கு மரணம் தான் விடாம போய் ஒரு துறை மரணத்தில் போய் துக்கம் கண்டுகிட்டு வந்த அவர் நீங்க சாயம் பாத்தீங்க நாங்கள் நாங்கள் தமிழர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் நாங்கள் தமிழர்கள் கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்டோம் நாங்கள் தமிழர்கள் சைவத்தை ஏற்றுக்கொண்டோம் நாங்கள் தமிழர்கள் வைணவத்தை ஏற்றுக்கொண்டோம் நாங்கள் தமிழர்கள் இறை மனத்திலும் இருக்கின்றார்கள் எப்படி இருந்தாலும் நாங்கள் தமிழர்களாக ஒன்று முறையில் காலம் கட்டாயமாகிவிட்டது இனி இங்கு திராவிடத்திற்கும் ஆலயத்திற்கும் வேலை இல்லை உறுதியாக வேலை இல்லை அன்பிற்குரிய உறவுகளே அரசு அதிகாரிகளே உங்களுடைய நிலைகளுக்கு நல்லாவே தெரியுது நீங்க எந்த மாதிரி ஆட்சிக்கு கீழே இருக்கீங்க உங்களோட தர்ம சங்கடம் என்ன தெரியுது உங்களால நிச்சயமா அந்த வேலை நாங்க பட்டியலிட்டு சொல்லக்கூடிய வேலை நீங்க செய்ய முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாதுதான் ஏன்னா உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவருக்கு மிக கான்ட்ராக்டர்கள் இல்ல அவர்களுக்கு கூட இருக்கிற பல்வேறு இடுமுறைகள் அடிமைகள் அடிவருடிகள் இவர்கள் எல்லாம் மீறி நீங்கள் மக்கள் கொடியை செய்ய முடியுமா அப்படின்னா பில்லியன் டாலர் கொஸ்டின் தான் இருந்தாலும் மக்களுடைய வரி நீங்க சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க மக்களுடைய வழிபணத்துல தான் உங்களுடைய பிள்ளைகளை படிக்க கொடுங்க மக்களுடைய வழிபடத்ததெல்லாம் உங்களுடைய குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் வச்சிக்கிங்க அதை மட்டும் சொல்ல வச்சுக்கோங்க மக்களுக்கு சேவை திரும்ப இருக்காதப்போ அரசுடைய இயந்திரம் எனவே அது மனிதன் வைத்துக்கொண்டு முத்துக்கேட்டை பேருவாக்கி பள்ளிகளில் இருக்கக்கூடிய இந்த சீர்கேடுகளை எல்லாம் சரி செய்து மக்களுக்கு நீங்கள் சேவை செய்ய வேண்டும் என்றும் அதற்கு நாங்கள் கட்சிக்கும் அதனுடைய உறுப்பினர்களும் நாங்கள் உறுதுணையாக என்றும் உங்களோடு இருப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நாம் தமிழர்